ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars கடையில் இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி கலெக்ஷனில் நிறைய வெரைட்டியில் வந்திருக்கு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபாய்க்கு மேலேயே கலெக்ஷன் நிறையா இருக்குது. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா 205 ரூபாலேருந்து உங்களுக்கு 375 ரூபா ரேட்டுக்குள்ளே இருக்குது. இந்த கிளாத் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்தது. சாஃப்ட் பூனம் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு சேரில் நல்லா ஷேட்டின் பார்டர் கொடுத்து அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 275.
ம் 270. சரி சரி, இது எல்லாமே சரி.
அதில் இந்த லைட்டு கிரே கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க.
45.
245 இந்த சேரீ ரேட்டு.
சரி,
இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம டெலிவரி கலெக்ஷன் நிறையா பார்த்துருப்போம். இது எல்லாமே நல்லா புது கலெக்ஷன் அழகாக வந்திருக்கு. டிசைன் எல்லாமே நல்லா அழகாக இருக்குது.
எல்லாமே காட்டுங்க.
இந்த கிரே கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளவுஸ் டிசைனு.
இது வந்து இந்த இதான் ப்ளவுஸு.
இந்த க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க.
புதுசாப்பா நீங்கள்?
ரெட்டும் உங்களுக்கு டார்க் க்ரீனில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க.
புதுசா நீங்கள்? அதான்
ஃப்ளோரல் டிசைன் நல்லா சூப்பராக இருக்குது.
அப்படியே மாட்டி வச்சுருக்கேன் நான் வந்து. இல்லை ப்ளவுஸ் கூட காமிங்க.
இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க.
இங்கே இருக்கு. சரி, முந்தி ப்ளவுஸ். சரி,
இந்த லைட் கிரே பார்த்திங்கன்னா இந்த பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. பார்த்திங்களா, 325 தான் இந்த சேரீ ரேட்டு. அதே டிசைன் உங்களுக்கு டார்க் கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க்கில் நல்லா floral design blue colour brown colour கலந்து வந்திருக்கு.
அதாவது க்ளீன் பண்ணாரு சும்மா.
இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு 290. இந்த சேரீக்கு இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 305.
அது இது லைட் ஆரஞ்சில் அழகாக கொடுத்துருக்காங்க. 295 இது சேரீ ரேட்டு. சாப்பிட்டு போனோம்.
இல்லை, என்ன ஏதாவது பிடிச்சிருந்துச்சு அதை எடுத்து.
இந்த சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மல்டி கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளூ, க்ரீனு, மெரூனு கலந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 270.
ஏற்றி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஏற்றி போட்டோ தான் தெரியும்.
அதில் இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 275. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 255. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு 295.
295.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 245. இந்த சேரீக்கு தான் ப்ளவுஸ் டிசைனு. இந்த ரெட்டு வித்து லைட் எல்லோவில் உங்களுக்கு பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. 215 இந்த சேரீ ரேட்டு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் நல்லா அழகாக இருக்குது. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. இந்த ரெட் கலர்லேயே பாந்தினி டிசைன் வச்சு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. கிளாத் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்தது. இந்த சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா லைட் வெயிட் சேரீ தான்.
இந்த க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாக ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. 295. இந்த சேரீக்கு வந்து பார்டர் கலர்லேயே ப்ளவுஸும் வந்துடும். அதுலேயே உங்களுக்கு ரெட்டு வித் க்ரீன் கொடுத்துருக்காங்க. இந்த செக்குடு பேட்டர்னில் உங்களுக்கு லைட் எல்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேரீ சூப்பராக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு 270. இந்த சேரீக்கு வந்து இதுதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டார்க் க்ரீனில் பார்த்தீங்கன்னா பார்டர் நல்லா அழகாக இருக்குது. 290. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு 290. இதில் நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர் வித் ரெட் அழகாக கொடுத்துருக்காங்க. 295. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலரில் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 375. இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மைக்ரோ சாப்பிட்டு போகணும்.
365.
இந்த டார்க் ப்ரௌன் கலரில் ஃப்ளோரல் டிசைன் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இதில் ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்திருக்கு. 290. இந்த பிங்க் கலர் சேரீ குட்டி ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த சேரீ பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. 295. அதே டிசைன் உங்களுக்கு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு இதான் ப்ளவுஸ் டிசைனு. இந்த dark purple colour saree rate 290. White with orange colour saree rate வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 295 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. நான் அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன்லாம் நிறையா வரப்போகுது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே ஒன்று வரும்.